வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாம் இன்றைய ஆன்மீக பதிவில் சண்முக கவசத்தின் மூன்றாவது பாடலின் பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். முதலில் பாடலை கேட்கலாம். இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க, வாயை முருகவேல் காக்க, நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க, துரிசரு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க, திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. இதுவே பாடல். சண்முக கவசம் என்பது முருகப்பெருமானின் கவசம் ஆகும். அதாவது பக்தர்கள் தம்மை பாதுகாக்க வேண்டி பாடும் ஒரு மந்திர செய்யுள். இதில் murugan தனது பக்தர்களை பாதுகாக்கும் விதமாக உடலின் ஒவ்வொரு பகுதியையும் அவர் காத்தருள வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றனர். விளக்கமாக பார்க்கலாம். இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க, வாயை முருகவேல் காக்க. செவ்வேல் என்பது செவ்வாயின் இயல்பு கொண்ட முருகனை குறிக்கும். அவர் இரு செவிகளையும் பாதுகாக்க வேண்டும். வாயை murugan காக்க வேண்டும். அதாவது நம்முடைய வாய் பேசும் திறனை, உணர்வுகளை murugan காத்தருள வேண்டும் என்றும், கெட்ட வார்த்தைகள் அல்லது தவறான சொற்கள் வராமல் இருப்பதற்கு இதுவும் ஒரு வேண்டுகோள். நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க. நாப்பல் நம்முடைய நாக்கையும் முழுதும், பல் முழுதும், நா பல் முழுதும், பல்லை முப்பத்தி ரெண்டு பல்லையும் சேர்த்து, அதான் முழுவதும் பல்லை murugan பாதுகாக்க வேண்டும். அவர் நம் நாக்கு சரியாக இயங்குவதற்கு சுகமாக இருக்க காப்பாற்ற வேண்டும். துரிசரு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க. துரிசரு என்பது நம்ம அழுக்கு, தொந்தரவுகளை, நோய்களை குறிக்கும். துரிசரு கதுப்பை என்கின்ற பொழுது களங்கமில்லாத கன்னங்களை பாதுகாக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் வைக்கிறார். யானை துண்டனார் துணைவன். துதிக்கை உடைய யானை முகம் வாய்ந்த கணபதிக்கு தம்பி களங்கமில்லாத என் கன்னங்களை காப்பாராக. திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. திருவுடன் பிடரி அதாவது புகழுடன் இருக்கும் உடலையும் சிவசுப்பிரமணியன் அதாவது சிவபெருமானின் புதல்வர் காத்தருள வேண்டும். அதாவது பிடரி என்பது பின் கழுத்தை குறிக்கும். திருவுடன் பிடரி என்பதால் நமது உடலின் அத்தனை உறுப்புகளையும் முழு உடலையும் பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். சிவசுப்பிரமணியன் என்பது சிவபெருமானின் மகனாக விளங்கும் சிவசுப்பிரமணியன் நம்மை முழுவதும் காத்தருள வேண்டும். அதாவது இச்சொற்கள் ஒவ்வொன்றும் நம் உடலின் முக்கிய உறுப்புகளை murugan காப்பாற்ற வேண்டும் என வேண்டுவது. இந்த பாடலை அனுதினமும் பாராயணம் செய்தால் உடல், மனம், ஆன்மா அனைத்தும் பூரண பாதுகாப்பில் இருக்கும் என்பது நம்பிக்கை.
மேலும் இந்த murugan கவசமானது நமக்கு மிகுந்த பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் தரக்கூடியது. முருக பக்தர்கள் இதை பக்தியுடன் ஓதினால் அவர்களது உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கும், மனதில் தெளிவும் அமைதியும் கிடைக்கும், தீய எண்ணங்கள் விலகும், வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இனி அடுத்த பதிவில் அடுத்த பாடலை சிந்திக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இரு செவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க தூரி சரு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க.